கருப்பசாமிக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே அவர்கிட்ட பர்மிஷனையும் வாங்கிட்டு அழகர் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். நீங்கள் உள்ளே போகிறப்ப நேராக உள்ளே போகாமல் இந்த அழகான கிருஷ்ணரையும் பார்த்துட்டு போங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போனால் அழகரை காணோங்க. மூலவர் சிலைக்கு பதிலாக உற்சவர் சிலையை தான் வச்சுருந்தாங்க. ஏன் என்னன்னு காரணம் கேட்டோம். ஆறு மாதத்துக்கு மூலவர் சிலையை காட்ட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் உற்சவர் சிலையை தான் பார்த்துட்டு வந்தோம். ஏன் அப்படி வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். திருப்பதி அளவுக்கு இல்லைனாலும் அதை விட டேஸ்ட்டாக ஒரு லட்டு தந்தாங்க. அதையும் மறக்காமல் டேஸ்ட் பண்ணிவிடுங்க. முடிச்சுட்டு அந்த லட்டை சாப்பிட்டுட்டு வெளியே வந்தால் கோவில் பிரசாதம் இருக்கும். நீங்கள் அதையும் வாங்கிக்கலாம். மேலே நூபுர தீர்த்தத்துக்கு போக முடியாததால் கீழேயே டேப் ஸ்பெசிலிட்டியோட தண்ணி பிடிச்சி குடிக்கிற மாதிரி வசதியோடு இருக்குது. நாங்கள் ட்ரை பண்ணோம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. திருச்செந்தூரில் ஆரம்பித்த இந்த ட்ரிப்பு இப்போ அழகர் மலையில் வந்து நிற்கிது. இது வரைக்கும் நாலு வெவ்வேறு கோயில்களுக்கும் ரெண்டு சர்ச்சுக்கும் நாலு வேறு வேறு ஊருக்கும் கிராஸ் ஆகிட்டோம். இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாருங்கள். இது இன்னும் முடியல. டைம் கரெக்டாக அஞ்சு முப்பது ஆகுது. நெக்ஸ்ட்டு நம்ம பழனிக்கு தான் போகிறோம். இங்கிருந்து ரெண்டரை மணி நேரம் திண்டுக்கல் வழியெல்லாம் போகிறோம். பழனி போனோமா இல்லையான்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.